எல்லோருக்கும் வணக்கம். கடவுளின் கருணையை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒடிசா மாநிலத்தில் ஸ்ரீயா சண்டலூனி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் சண்டால சமுதாயத்தை சேர்ந்தவள். சமூகத்தில் அந்த குலத்தை தாழ்த்தப்பட்டவர் என்று கருதினார்கள். அதனால் அவளை திருக்கோவிலுக்குள் செல்லவே அனுமதிக்க மாட்டார்கள். அவளுடைய மனம் மிகவும் தூய்மையானது. அவள் ஜெகநாத பெருமாளின் மீது மிகவும் பக்தி வைத்திருந்தாள். தினமும் அவள் பூரி நகரின் வீதிகளை துடைத்து சுத்தம் செய்து ஜெகநாதர் மீது பக்தி நிறைந்த பஜனைகளை பாடி வந்தாள். அவளுக்கு பெருமாள் மீது பூர்ண நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை என்னவென்றால், இறைவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார் என்ற நம்பிக்கைதான் அது. அவள் அனைவருக்கும் சேவை செய்வதையே இறைவனுக்கு சேவை செய்வதாக கருதினாள். ஒரு நாள் பூரியின் மன்னர் ஜெகநாதருக்கு மிகுந்த விமர்சையாக ஒரு பெரிய நெய்வேத்தியம் செய்வதாக முடிவெடுத்தார். எளிய உணவுகள் இல்லை. நாட்டில் சிறந்த உணவுப் பொருட்களை கொண்டு விருந்தை போல் தயாரிக்கப்பட்ட சிறந்த உணவுகள். ஆலயத்தை அலங்கரித்தார்கள். ஆச்சாரியர்கள் வித்தியாசமான பூஜைகளை செய்தார்கள். ஆனால் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த உணவை பெருமாள், அதாவது ஜெகநாதர், சிறிது கூட தொடவே இல்லை. பலமுறை பாடல்கள் பூஜைகள் செய்தார்கள். எதுவும் வேலை செய்யவில்லை. மன்னர் அதை பார்த்து மனம் வருந்தினார். குழப்பத்துடன் இருந்தார். அன்று இரவு ஜெகநாதர் மன்னரின் கனவில் தோன்றினார். நான் பண்டிகை உணவிற்காக காத்திருக்கவில்லை. எனக்கு இந்த பிரம்மாண்டம் வேண்டாம். எனது மனம் ஸ்ரீயா சண்டலோனியின் எளிய உண்மையான பக்திக்காக ஏங்குகிறது. அவள் உணவை நான் பெறும் வரை மற்றவற்றை நான் ஏற்க மாட்டேன் என்று கூறினார். அதை கேட்ட மன்னர் அதிர்ந்து போனார். உடனே அவரின் தூதுவர்களை அனுப்பி ஸ்ரீயாவை அழைத்து வருமாறு செய்தார். ஸ்ரீயாவை ஆலயத்திற்குள் அழைத்து செல்லும்போது அவள் மகிழ்ச்சி கண்களில் தெரிந்தது, கண்ணீராக வந்தது. ஜெகநாத பெருமாளுக்காக அவள் சாதாரண சாதம் மற்றும் கீரை கொண்டு மிக எளிமையான உணவை சமைத்தாள். அதற்கு பின்னால் அவளுடைய முழு பக்தியும் அன்பும் நிறைந்து இருந்தது. அந்த உணவை இறைவனுக்கு படைத்தாள். ஜெகநாதர் அந்த உணவை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அதை பார்த்த மன்னரும் ஆச்சாரியர்களும் வாயடைத்து நின்றார்கள். இறைவன் எவ்வளவு கருணையுள்ளவர் என்பதை உணர்ந்து விட்டார்கள். பக்தியின் தூய்மையே இறைவனுக்கு முக்கியம், சமூக அந்தஸ்து அன்று. இந்த அரிய நிகழ்வை நினைவு கூறவே இன்று வரை ஸ்ரீயா சண்டலோனி போகா என்ற சிறப்பு நைவேத்தியம் ஜெகநாதர் ஆலயத்தில் நடைபெறுகிறது.
இது பக்தி மற்றும் பணிவின் அடையாளம். இந்த கதை இறைவனை அடைய செல்வமோ புகழோ தேவையில்லை, உண்மையான அன்பும் எளிமையான மனதும் போதும் என்பதை நினைவூட்டுகிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் பகவானின் கருணையை பெற வேண்டும் என்றால் நம்மிடம் எளிமையான பக்தியும் உண்மையான பக்தியும் இருக்க வேண்டும். அதை நாம் பகவானிடத்தில் செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।